ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்பில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேனலை பற்றின சின்ன சின்ன டவுட்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம், இன்றைக்கி முக்கியமான ஒரு சின்ன டிப்ஸு உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், இது தெரியாமல் தான் நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணிடுறோம். அதெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். நிறைய பேர் அதே மாதிரி இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே உங்களோட சேனலில் இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் தவிர்த்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை நான் அட்வான்ஸாகவே தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் ஃபஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமெண்ட்டை நம்ம ரீட் பண்ணிடலாம். என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணியிருப்பேன். அப்படி யாரோட கமெண்டாவது மிஸ் ஆகி போச்சு அப்படின்னா நான் ரொம்ப ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். நீங்கள் திரும்பியும் ஒன்ஸ் இந்த வீடியோ கீழே அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். சில முக்கியமான விஷயங்கள் வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணால் எல்லாருக்கும் யூஸாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கமெண்ட்டுகளை மட்டும்தான் நான் வீடியோவை போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது கூடவே எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி ஆரம்பத்திலிருந்தே வந்து அவங்க சேனலில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் யூடியூப்பில். கண்டிப்பாக வாங்க, நம்ம அடுத்தடுத்து கமெண்டில் பார்த்துட்டு நம்ம டிப்ஸையும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எம் பாலா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, பிரதரா சிஸ்டரான்னு தெரியல, சிஸ்டர் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது அவங்க ரீசெண்டாக உள்ள சப்ஸ்கிரைபராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் ஆன நம்மளோட புது உறவாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து நான் என்ன படிச்சிருக்கிறேன், என் ஃபேமிலி, எத்தனை பசங்க எல்லாமே தெரியாமல் இருக்கும். ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன், என்னோடய இன்ட்ரொடக்ஷன் சொல்லிக்கிறேன். என்னோடய நேம் வந்து உமா, நேட்டிவ் வந்து தென்காசி. நாங்கள் இப்போது செட்டில் ஆகி இருக்கிறது வந்து டெல்லியில் இருக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்டோட ஜாப் ரிலேட்டடாக இருக்கிறதுனால நாங்கள் டெல்லியில் செட்டில் ஆகிருக்கிறோம். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. என்னோடய vlogs நிறையா நான் வந்து முன்னாடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நம்மளோட உறவுகள் வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், எங்களோட ஃபேமிலியை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் முக்கியமான கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னோடய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, I am a teacher, MSc MEd வந்து நான் முடிச்சிருக்கிறேன். கரண்ட்டாக நான் இப்போ டெல்லியில் ஸ்டே பண்ணியிருக்கிறதுனால நான் இப்போ வந்து ஜாப் எதுவும் போகலை, ஹோம் மேக்கராக தான் இருக்கிறேன். அந்த டைமில் தான் நான் வந்து சூஸ் பண்ண ஒரு ஃபீல்டு பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் சேனல். உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னோடய வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், என்னோடய ஹார்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா 1 இயராக இந்த சேனலுக்காக நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். டெய்லியுமே நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய ஓல்டு வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இதுதான் என்னோடய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த கொஸ்டின் நீங்கள் கேட்டதுனால என்னை பற்றியும் என்னோடய ஃபேமிலியை பற்றியும் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுக்க முடிஞ்சது. அந்த கொஸ்டின் கேட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து வாங்க நம்ம கமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கான கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கமலநாதன் அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என் சேனல் நேம் போலவே இன்னொரு சேனல் இருக்குது, அவங்களுக்கு என் சப்ஸ்கிரைபர் போயிடுவாங்களா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரே சேனல் நேம் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த லக்ஷ்மி கமலநாதன் அப்படிங்கிற அவங்களோட சேனலில் நிறைய சேனல் நேம் இருக்குதான், இதனால என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரே நேமில் வந்து நிறைய சேனல் வந்து இருக்கும். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்களோட சேனலோட நேம் வந்து யூனிக்காக வைங்க அப்படின்னு சொல்லி. அதோட லிங்க் வந்து நான் ஐக்கானில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களோட கொஸ்டின் என்னென்னா, சப்ஸ்கிரைபர் வந்து மாறி போயிடுவாங்களோ, என் சேனல் நினச்சி அவங்க சேனலுக்கு போயிடுவாங்களோ அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட நேம் வந்து சில பேர் வந்து இதுதான் வச்சுருப்பேன், நான் மாற்ற மாட்டேன், என்னோட சென்டிமெண்ட்டான நேமு இல்லை என்னோட நேம் தான் இருக்கும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேமை சேஞ்ச் பண்ண வேண்டாம், உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை வந்து சேஞ்ச் பண்ணுங்க. அதாவது நீங்கள் வந்து வேறு ஏதோ பிக்சர்ஸு நேச்சர் அந்த மாதிரி ஏதாவது பிக்சர்ஸ் வைக்கிறதுக்கு பதிலாக உங்களோட ஃபேமிலி பிக்சர் அல்லது உங்களோட பர்சனல் பிக்சர் ஏதாவது ஒன்று வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போனா உங்களோட சேனல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வந்துடும். அப்போது எத்தனை நேமில் உங்கள் சேனல் பேர் வந்து வச்சுருந்தாலும் கண்டிப்பாக அவங்க உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட சேனலை ஓப்பன் பண்ணி வந்துடுவாங்க. அவங்களோட சப்ஸ்கிரைபர் உறவுகள் வந்து மாறி போக வாய்ப்பில்லை. இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதாவது யூனிக்காக வச்சுருக்கிற நம்மளோட சேனலாக இருந்தாலுமே நம்மளோட ஃபேஸை காட்டி இல்லை நம்மளோட ஃபேமிலி பிக்சரை வந்து டிபியில் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களோட பிக்சர் வந்து வச்சுருக்கிறீங்க, இல்லை என்னோடய பிக்சர் வைக்கலை, நான் வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான பிக்சர் தான் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ தான் எனக்கு தெரியும், இந்த டிபியில் கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு யாருக்கெல்லாம் இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா சேஞ்ச் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்களோட டிபியில் உங்களோட ஃபேமிலி பிக்சர் அல்லது உங்களோட பிக்சர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இது எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட கமெண்ட் இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து செகண்ட் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பெருமாள் மணி அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போடணுமா இல்லை ஃபேஸ் காட்டி தான் வீடியோ போடணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கொஸ்டின்னு. எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்கும். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபேஸ் காட்டாமல் தான் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து யூடியூபர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம வந்து தேவையான விஷயங்களை வந்து சர்ச் பண்ணி மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். பட் இப்போ நம்ம பார்த்தாலே யூடியூபர்ஸ் வந்து நிறைய லேக்கு கணக்கில் யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. காம்படிஷனும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ வந்து ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டால் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் ஓரளவுக்கு வந்து வெளியில் தெரிய ஆரம்பிப்போம். அதனால் கொஞ்சம் நமக்கான உறவுகள் கிடைப்பாங்க. அதன் மூலமாக நம்மளோட சேனலுக்கும் வளர்ச்சி கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா நான் ஸ்டார்டிங்கில் பண்ண ஒரு பெரிய தப்பு இது ஒன்று. நான் சேனல் ஆரம்பித்த உடனே ஃபேஸ் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி குக்கிங்கில் ஆரம்பித்தேன்னு சொன்னேன்ல, என்னோடய கை வச்சு கை மட்டும்தான் வரும் கேமராக்குள்ளே, மற்றபடி என்னோடய ஃபேஸோ இல்லை எதுவுமே வராது. என்னோடய குரல் இந்த ரெண்டு மட்டும்தான் நான் காட்டி வீடியோ போட்டேன். பட் வீடியோ வந்து ரீச்சே ஆகலை. அப்புறம் வந்து தான் நிறைய விஷயங்கள் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு வரும்போது டிப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வரும்போது தான் தெரிஞ்சது, நம்ம ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டோம் அப்படின்னா மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சது. ஏன்னா அது வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கே தெரியாமல் ஒரு அன்பு வந்து நம்ம மேலே உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சிஸ்டர் நீங்கள் ஃபேஸ் காட்டியே வீடியோ போடுங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸு. இதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, இனிமேல் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு கொஸ்டின் சூப்பராக கேட்டிருக்கிறாங்க. பிரியா பெருமாள் அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. போஸ்ட்டு வந்து எப்படி போடணும் அக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. போஸ்ட் வந்து சிஸ்டர் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனல் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே நமக்கு ஹோம், வீடியோ, ஷார்ட்ஸ் அப்படின்னு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும்ல, அதில் வந்து கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம அந்த ஆப்ஷனில் தான் போஸ்ட் போடக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் கம்யூனிட்டி ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய போகுது. நீங்கள் கம்யூனிட்டி ஆப்பில் போய் உங்களோட போஸ்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நெக்ஸ்ட் நாளையிலேருந்து ஷேர் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நேற்று நான் சொல்லியிருந்தேன் ஷார்ட்ஸ் நம்மளோட வீடியோவை எப்படி ட்ரெண்ட் ஆக்குறது அப்படின்னு ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நான் 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணுறேன், எனக்கு டிஸ்கிரிப்ஷன் தான் வருது, எனக்கு trending ஆப்ஷனே வரல அப்படின்னு சொன்னாங்க.
சிஸ்டர், நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அதில் வந்து இப்போ என்னோடய shorts video ஓடிட்டு இருக்குல்ல, இந்த shorts video வந்து நான் இப்போ ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ண உடனே மேலே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், லைவ், பக்கத்தில் trending, அந்த 3 ஆப்ஷன் இருக்குது. இந்த trending ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். trending ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து டுடே கரண்ட்டாக என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குதோ அந்த சாங்ஸ் எல்லாமே நமக்கு காட்டுவாங்க. அதில் யூஸ் this sound அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் வீடியோவுக்கு சாங் வந்து செட் பண்ணிக்கோங்க. இது இந்த சிஸ்டர் வந்து 2 டைம்ஸ் வந்து இந்த மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன சந்தேகங்கள் தான் சிஸ்டர்ஸ், எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ டவுட்டு அதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டு உங்களோட சேனலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்ம வந்து சக்ஸஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியும். நிறைய வந்து சிஸ்டர்ஸ் வந்து தான் சேனல் வந்து நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய தாட்டும் அதுதான். கண்டிப்பாக வந்து ஒரு இண்டிபெண்ட் உமனாக வாழணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். அதுக்காக தான் நம்ம வந்து ஹோம் மேக்கராக இருந்தால் கூட ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல், அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் சூஸ் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக தைரியமாக நீங்களும் வீடியோ போடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். நான் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுவேன். இன்றைக்கான டிப்ஸுக்கு போயிடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது ஒரு கொஸ்டினாகவே கேட்டிருந்தாங்க. கொஸ்டின் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா my homely taste அப்படிங்கிற ஒரு சேனல் ஐடியிலேருந்து கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், டைட்டிலில் டேக் வந்து எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் இந்த கொஸ்டின் ஆல்ரெடி டிப்ஸாகவே வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நீங்கள் வந்து ஒரு இப்போ எனக்கு ஷார்ட்ஸுக்காக மட்டும் நம்ம என்ன டேக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஷார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஷார்ட்ஸ் வந்து நம்மளோட ஓன் வீடியோவோ இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு வீடியோவுக்கு நம்ம வாய்ஸ் ஓவரோ கொடுத்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கான ஒரு ஹெட்டிங் கொடுப்போமா? ஹெட்டிங் கொடுத்து முடித்த உடனே ஹேஷ்டேக், இதை பாருங்கள், ஹேஷ்டேக் இந்த சிம்பிளை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அது கூட நம்ம என்னென்ன டேக்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். Hashtag trending, hashtag viral, hashtag shorts feed, hashtag shorts, hashtag shorts அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த மாதிரி டேக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். நம்மளோட ஹெட்டிங்கில் டைட்டிலில் யூஸ் பண்ணணும். இது எல்லாமே பேசிக்காக இருக்கக்கூடிய டேக்கு. இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஹேஷ்டேக் வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனேயே அதிலே வந்து நீங்கள் டீ போட்டு ஆரம்பித்த உடனே எங்கள் trending சொல்லி எத்தனை க்ரோ பீப்புள், எத்தனை லேக் பீப்புள் அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டிடும். அதில் எந்த நம்பர் ஹையஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் போக கடைசியாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்களோட கண்டென்ட், நீங்கள் என்ன மாதிரியான கண்டென்ட் போட்டிருக்கீங்களோ ஹேஷ்டேக் அந்த கண்டென்ட்டோட நேம் எழுதிக்கோங்க. இப்போ இவ்வளோ டேக் யூஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன யோசிப்பீங்க, மொத்தமே 100 லெட்டர் தான் அதில் எழுத முடியும் அந்த டைட்டிலில், அப்புறம் எப்படி சிஸ்டர் இவ்வளோ டேக்லாம் போட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட டைட்டில் வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப லாங்காக ப்ரீஃபாக எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணிவிட்டு இந்த டேக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க பாருங்கள். நம்ம இப்படி தான் வந்து டேக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த டேக் வந்து நிறைய க்ரோ பீப்புள், நிறைய லேக்ஸ் பீப்புள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டேக்கு. இதன் மூலமாக கூட பை சான்ஸ் வந்து உங்களோட வீடியோ வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு வீடியோவில் என்னென்ன, அதாவது லாங் வீடியோவில் என்னென்ன டேக்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னை தொடர்ந்து பார்க்கக்கூடிய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.